ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. பரணி நட்சத்திர நேயர்களே, பரணி நட்சத்திர நேயர்களே, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு செயலும், ஒரு இன்டர்வியூ, ஒரு தேர்வு, ஒரு யாரா பார்க்க போறது, ஒரு வக்கீலை சந்திக்கிறது, ஒரு பிரின்சிபாலை சந்திக்கிறது, ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர் சந்திக்கிறது, ஒரு வழக்கை சந்திக்கிறது, ஒரு வக்கீலை பார்க்க போறது, ஒரு நீதிபதியை பார்க்க போறது, நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் அன்று அந்த நட்சத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். அன்றைய நாளிலே நீங்கள் மூங்கில் இலையை பறித்து, நுனி இலை பெருசா இருக்கும், நுனி இலை, ஒரு பக்கம் மூங்கில் இலை, ஒரு பக்கம் ராமர் படம், ரெண்டையும் வச்சு லேமினேஷன் பண்ணிக்காங்க. இதை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்காங்க. இப்ப பெரும்பாலும் அன்னப்பறவை பார்க்கறது கஷ்டம். இப்போ கூகுளில் போனீங்கன்னா அன்னப்பறவை ஃபோட்டோவை எடுத்து லேமினேஷன் பண்ணி காலில் மாட்டிக்காங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்னைக்கு நீங்க ஒரு எக்ஸாம் எழுத போறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, ஒரு ஆளை சந்திக்க போறீங்க, ஒரு கோர்ட் விஷயமா போறீங்க, ஏன் பொண்ணு பார்க்க போறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போறீங்க, எல்லாத்துக்குமே பரணி நட்சத்திரக்காரங்க புனர்பூசத்தை கையில பிடிச்சிக்காங்க. ராமரை வேண்டிக்காங்க. ராமர் கோயிலுக்கு போக முடியலையா, ராமர் படத்தை வீட்டுல வாங்கி வச்சு கும்பிடுங்க. ஒரு முறை அயோத்தி போயிட்டு வாங்க, கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. மூங்கில் சேர், மூங்கில் கட்டில், மூங்கில் அரிசி, இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்க. பரணி, நீங்க தரணி ஆளுவீங்க, ஜெயிக்க போறீங்க, வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க. நான் சொல்றதை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். சரி, அப்படி என்ன யாராவது துணைக்கு வேணும், இதுக்கு என்ன யாரை கூப்பிட்டு போறது? இது ஒரு பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா? ராமர் பேரு, ராமருடைய மறுபெயர்கள், ராமர் உடன்பிறப்புடைய பெயர்கள் பாலகுமாரு, பாலச்சந்தரு, செட்டியாரு, பேங்கில் வேலை பார்க்குறவங்க, இவங்க உங்களுக்கு சம்மந்தம் இருக்கு ஐயா. பாலச்சந்தரு, பாலகுமாரு, பாலகிருஷ்ணன், பலராமு, ராமர், லட்சுமணன், இவங்களாம் இவங்களுக்கு அரிசி வியாபாரிக, செட்டியார்கள், பேங்கில் வேலை பார்க்குறாங்க. ஏன் உங்க வீட்டில் பேங்கில் வேலை பார்ப்பாங்க? இவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம், இல்லை இவங்களை கூட்டிட்டு போகலாம். வெற்றி உறுதி, இல்லை எந்த மாற்று கருத்து கிடையாது. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.